Hi, hello, morning and welcome to Money Mantra. நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கோட ஸ்டாக்ஸை பற்றி, ஸோ அதோட பேங்க்ஸோட குவார்ட்டர்லி பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கும்போது அதோட இயர் ஆன் இயர் அதோட டோட்டல் பிஸ்னஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 85,348லேருந்து 89,485 கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட காசா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 13,736லேருந்து 14,676 கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட புக் வேல்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 438 ரூபாயிலிருந்து 500 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட நெட் ப்ராஃபிட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 1029லேருந்து 1072 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா 4081 கோடியிலேருந்து 4848 கோடிக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதோட டோட்டல் இன்கம் எவ்வளோன்னா 4710 கோடியிலேருந்து 5493 கோடிக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதே நேரம் அதோட ராம் செக்மெண்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 87%லேருந்து 91% இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால அதே நேரம் அதோட சிஆர்ஏஆர் அதோட கார் ரேஷியோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா 26.26%லேருந்து 29.37% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே நேரம் அதோட எஸ்எம்ஏ அட்வான்ஸ் எவ்வளோ ரெடியூஸ் ஆயிருக்குன்னா 6.51%லேருந்து 3.97% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதோட ஸ்ட்ரெஸ் அசட் ரேஷியோ எவ்வளோ ரெடியூஸ் ஆயிருக்குன்னா 3.18%லேருந்து 2.70%க்கு ரெடியூஸ் ஆயிருக்கு. அதோட இதை டேப்லர் ஃபார்மில் நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஸோ அதோட CASA rate, total deposit, total advances, total business எவ்வளவு, அதே நேரம் RAM segment retail, agriculture, MSME எவ்வளவு, நெட்ஒர்த் அதோட புக் வேல்யூ எவ்வளவு, gross NPA non performing assets, net non performing asset, provisions coverage ratio, return on asset, return on equity, earnings per share, அதே நேரம் அதோட கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ எல்லாமே டேப்லர் ஃபார்மில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ the next இந்த டைமில் அவங்க எவ்வளோ டிவிடெண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னா அதோட 100% of the face value, face value 10 rupees. அதே நேரம் அதோட 100% நமக்கு டிவிடெண்டாக கொடுப்பாங்க in some cases. So that is 10 rupees நமக்கு ஃபைனல் டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. அதோட ஷேர் ஹோல்டர்ஸ் பட்டுன்னு பார்த்தோம்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 3.45%, அதோட டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தோம்னா 3.19%, அதோட பப்ளிக் பார்த்தோம்னா 93.35% அண்ட் அதர்ஸ் பார்த்தோம்னா 0.01% இதை ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்காங்க. ஸோ அதோட டெக்னிக்கல் வைஸ், கிராஃபிக்கல் வைஸ் நம்ம இந்த ஸ்டாக்ஸ் எந்த ப்ரைஸில் வாங்கலாம்னு பார்த்தோம்னா ஆக்சுவலாக இந்த ஸ்டாக்ஸ் பார்த்தோம்னா 600 ருபீஸ் எபோவ் போயிட்டு இப்போ என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ளைன் பண்ணி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த stocks is a good valuation stocks. நம்ம இது அக்குமுலேட் பண்ணலாம். Slowly slowly we can accumulate this stocks. So இது என்னென்னா அரௌண்ட் 460க்கு கீழே வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ 460லேருந்தே நம்ம அக்குமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு லாங் ரன் இந்த stocks very good benefits. So இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா please subscribe my channel, because இந்த சேனலில் நான் போடக்கூடியது எல்லாமே என்னோட ப்ராக்டிக்கலி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு என்னோட ஸ்டடி பர்பஸ்க்காக நான் போடுறது, மற்றவங்க பெனிஃபிட்ஸ் அடைஞ்சால் அடையலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதே நேரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சால் ஷேரும் பண்ணிக்கோங்க. So thank you.